வேறு லெவலில் எமோஷ்னலான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம சிவராமனும் மணியும் கமெண்ட்ரி வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எப்படி இருந்தாலும் தனா இங்கே சாதிக்க போகிறா அப்படின்னு சொல்லும்போதே தனா வெற்றி பெற்றுறாங்க. கடைசி நொடியில் புவனேஸ்வரியால் இதை நம்பவே முடியல. என்னென்ன கடைசி நேரத்தில் இப்படி ஆயிடுச்சு, தனாவை வச்சு நம்ம ரகுராமை வந்து தலைகீழ ஆக்கிடலாம், வாழ்க்கையெல்லாம் இனிமேட் வீட்லேயே வந்து முடக்கிடலாம்னு நினச்சோம், இப்படியெல்லாம் ஆயிடுச்சுங்கிற மாதிரி சொன்னோன்னே இங்கேருந்து போயிடலாமா, நம்ம இனிமேட்டு இங்கே நின்னா சரிப்பட்டு வராது, நம்ம விதி மேலே பழியை போட்டுட்டு போக வேண்டியதான், ஆனால் நல்ல முயற்சி வந்து இந்த வாட்டி பண்ணோங்கிற மாதிரி பசுபதி வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அது யாருக்கு வேணும், தனாக்கு அந்த கோப்பையை தான் கொடுக்கணும்னு முடிவு பண்ணுறாங்க சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும். ரகுராம் நீங்களே வந்து சால்வியை போற்றி கோப்பையை வந்து கொடுங்கன்னு சொன்னோன்னே அப்படியே ஸ்டேஜுக்கு வந்து போகிறாங்க. அப்போன்னு பார்த்து மாயா புவனேஸ்வரி முன்னாடி வந்து நிற்கிறாங்க. என்னடி நினச்சிட்டு இருக்க உன் மனசில், நீ எங்கள் பெரியப்பா இருக்கிற பதவி எல்லாத்தையும் வாங்கணும்னு நினச்சா உன்னால் முடியுமா? அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லடி, நிச்சயம் எங்கள் பக்கம் சாமியே துணையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, அண்ணன் இந்த விஷயத்தை நம்ம வெளியில் கொண்டு வரணும்னு, இப்போதைக்கு நம்ம இந்த விஷயத்தை தடுத்து நிப்பாட்டணும்னா தனா அவங்கக்கிட்ட வந்து வாங்கினால அதை நிரூபித்து காட்டுவோம் அப்படின்னு சொல்லும்போது, இதெல்லாம் இங்கே ஸ்பேஸ்னா சரிப்பட்டு வராதுமா, அது மட்டும் தெளிவாக தெரியுதுங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக ரகுராம் அந்த கோப்பையை கொடுக்கலான் இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ரகுராமுக்கு வந்துச்சு பாருங்கள் சந்தோஷம். என் பொண்ணு எப்போதுமே ஜெயிச்சிருவான்னு எனக்கு நல்லாவே தெரியும். அவள் ஆரம்பத்தில் எதுக்காக அப்படி விளாண்டான்னு தெரியல, ஆனால் என் பொண்ணு எனக்காக என்ன வேணான்னு செய்வான்னு எனக்கும் புரிஞ்சிக்க முடியுதுங்கிற மாதிரி சொல்கிறப்ப, தானா இந்த மூமெண்ட்டை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு சொல்கிறப்ப சால்வியை வந்து போத்தி நம்ம ரகுராம் கையால் அந்த கோப்பையை வந்து வாங்குறாங்க. வாங்கும்போது ரகுராமோட பொண்ணு எப்போதுமே மாஸ் பண்ணிடுவாங்க, அவங்களோட வெற்றி வாய்ப்பெல்லாம் என்ன ஏதுன்னு நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இன்னொருத்தரை வந்து கூப்பிட்டு வச்சு புவனேஸ்வரி வந்து பேசுகிறாங்க. என்னால் இதை ஜீர்ணிக்கவே முடியல, இங்கே நடந்ததெல்லாம் தலைகீழாக மாற்றணும். சரி மேடம் நீங்கள் சொல்லிட்டீங்களா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. புவனேஸ்வரி எதுவும் சதி செய்ய முடியுமான்னு. ரகுராம் வந்து 4 வார்த்தை பேசினா நல்லா இருக்கும்னு அங்கே இருக்கிறவங்கெல்லாம் வந்து விரும்புகிறாங்க. அப்போன்னு பார்த்து ரகுராம் ஸ்டேஜில் ஏறி நிற்கிறாங்க, மைக்கை பிடிக்கிறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. சில பேர் நான் வெளியவே வரக்கூடாதுன்னு சொல்லி யோசித்து முடிவெடுக்கிறாங்க. இன்னும் சில பேர் நான் இருக்கிற இடத்துல ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க. சில பேர் நான் தோத்துருவேன்னு நம்பினாங்க. ஆனால் எதுவுமே நடக்க போகிறது இல்லை. ஏன்னா இங்கே விளையாண்டது என்னோட பொண்ணு, என்னோட மக தனா விளாண்டுருக்கா அப்படின்னு வார்த்தைக்கு வார்த்தை என்னோட பொண்ணு என்னோட பொண்ணுங்கிற மாதிரி சொல்கிறப்ப தனாக்கு வந்துச்சு பாருங்க சந்தோஷம். நிச்சயம் நம்ம பொண்ணு சாதிச்சிருவான்னு தெரியும்னு சொல்லி ஜானகி வந்து ஹாப்பியாக வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் நம்ம மணியும் சிவராமனும் கமெண்ட்ரி வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
நம்ம வீட்டு பொண்ணு எப்படின்னா தோப்பா, அவள் அசத்து அசத்துன்னு அசத்திடுவா, அவள் யாரோட பொண்ணு, இது எல்லாம் இன்னொரு வாட்டி வந்து சத்தமாக இந்த ஊருக்கே வந்து நிரூபிச்சாச்சுன்னு மாஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க சிவராமனும் நம்ம மணியும். இதெல்லாம் புவனேஸ்வரியால் கேட்க முடியல. புவனேஸ்வரி நீ எங்கம்மா போகிற, அவ்வளோ சீக்கிரம்லாம் நீ இங்கேருந்தெல்லாம் போகக்கூடாது, தனா தோத்துருவான்னு நினச்சி தானே இவ்வளவும் சதி நாடகம்லாம் பண்ணிக்கிட்டு இருந்த, இது எல்லாத்தையும் நீ இப்போ பார்த்துட்டு தான் போகணும், என்ன உனக்கு ஒரு நியாயம் எனக்கு ஒரு நியாயமா அப்படின்னு சொன்னோன்னே அங்கேயே வந்து நிற்கிறாங்க. சுற்றி வந்து மடக்கிடுறாங்க. நம்ம மணிலேருந்து சிவராமன்லேருந்து புவனேஸ்வரி வெளியில் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து நின்றுட்டே இருக்காங்க. இந்த சந்தோஷமான விஷயத்த நம்ம ரகுராமால் தாங்கவே முடியல. அவ்வளோ ஹாப்பியாக வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காரு. என்ன பண்ணுறது, என் பொண்ணு எனக்காக ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் கதிர் இருக்கார்ல, என்னால் என் பொண்டாட்டியை விளாட்றத பார்க்க முடியாமல் போயிடுச்சு, அவள் ஜெயிச்சாலா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ஆர்வம் தாங்காமல் மாயாவுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்ன ஆச்சுமா அப்படின்னு சொல்லி மாயாட்ட கேட்கும்போது, நீ எதுக்கும் கவலைப்படாத, இப்போ இங்கே என்ன நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது, என்ன ஆச்சு, சஸ்பென்ஸ் வைக்காதம்மா, டக்குன்னு சொல்லுமா அப்படின்னு அந்த இடத்துல கதிர் கேட்குறாங்க. உன் பொண்டாட்டி ஜெயிச்சிட்டாடா, அது மட்டும் இல்லாமல் உனக்கு ஃபோட்டோலாம் அனுப்பிச்சி வச்சுருக்கேன், அது எல்லாத்தையும் பாருன்னொன்னே ரகுராம் வந்து கோப்பையை கொடுக்கறது எல்லாத்தையும் வந்து ஃபோட்டோவாக எடுத்து நம்ம கதிருக்கு வந்து அனுப்பிச்சி வைக்கிறாங்க. இது எல்லாத்தையும் வந்து பார்க்கும்போது, நீ எதுக்குடா இங்கே வராமல் இருக்க, நீ வந்திருக்கலாம்ல அப்படின்னு நம்ம மாயா வந்து கேட்கும்போது, வந்திருக்கலாம் தான், ஆனால் இங்கே நடந்தது எதுவும் சொல்லக்கூடாது, சொன்னால் நிச்சயம் வருத்தப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு, அதெல்லாம் இல்லை, ஒரு முக்கியமான வேலை வந்துச்சு, அதனால தான் இங்கே பங்குதாரர் கூப்பிட்டுருந்தாரு, நான் போய் பார்த்துட்டு என்ன ஏதுன்னு பேசலான்னு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, சரிடா பிஸ்னஸை நல்லா பார்த்துக்க, இருந்தாலும் இன்றைக்கி லீவு போட்டுட்டு வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது, இருந்தாலும் நான் இப்போ என்ன வேலை பார்க்குறேன்னு உனக்கே தெரியும்ல அப்படின்னு சொல்லும்போது, சரிடா பார்த்துக்குன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. புவனேஸ்வரி கிட்ட நம்ம மாயா வந்து பேசுகிறாங்க. எப்படியோ தனா இது மாதிரிலாம் முடிவெடுத்திருக்கான்னு முன்கூட்டியே நீ வந்து தெரிஞ்சுக்கிட்ட, யார் மூலியமாக தெரிஞ்சுக்கிட்டியோ என்ன ஏதுன்னு தெரில, ஆனால் கண்டிப்பாக தனா பக்கத்தில் சாமியே துணையாக வந்து நிற்கிது. அந்த சாமி வேறு யாரும் இல்லை, ரகுராம் தான். அவருக்கு ஏதாவது ஆப்போசிட்டாக வந்து முடிவெல்லாம் எடுப்பாங்களா? இதுக்கெல்லாம் சந்தர்ப்பம் இருக்கா? அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைல்ல. நீ என்னதான் புவனேஸ்வரி, உன்னோட திட்டம் தான் என்ன, ஏன் தான் இப்படி வந்து பண்ணிக்கிட்டு இருக்க? இன்றைக்கி ஈஸியாக வந்து ஜெயிச்சிடலாம் நினச்சிட்டு தானே வந்திருக்க. ஆனால் எது எப்படியோ நீ திட்டம் போட்டது அவங்க ரெண்டு பேரையும் பிரிக்க இல்லை புவனேஸ்வரி, அவங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர்க்க நாங்களும் என்னெல்லாம் பண்ணுறதுன்னு தெரியாமல் யோசிச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனால் கடைசி நேரத்தில் நீ ஒரு திட்டம் போட்டு அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சுட்ட பத்தியா, அப்பாவையும் மகளையும். இதை நான் உன்கிட்டேருந்து எதிரே பார்க்கல. உன்னை ஏதாவது அடுத்தடுத்தது திட்டம் போடு எனக்கு எதிராக, அப்போ தான் நானும் என்னோட பெரியப்பாவும் திருப்பியும் அன்பா பாசமாக என்கிட்ட வந்து பேசுவார், எல்லா உரிமையும் என்கிட்ட வந்து கொடுப்பாரு அப்படின்னு சொல்லும்போது, என்ன நடக்குது, நம்ம எவ்வளோ பெரிய ஆள், ஆனால் நம்மளை வச்சு காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க, இன்னமும் நீ பெரிய வில்லின்னு நினச்சிக்கிட்டு இருந்தா எப்படி புவனேஸ்வரி, இது எல்லாம் சாத்தியம் அப்படின்னு சொல்லி கிண்டல் அடித்து பேசும்போது ஏய் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போகலான் இருக்கிறப்ப ரகுராம் மாசம் வந்து கத்துறாப்புல, என்னமோ என் முன்னாடி சவாலெல்லாம் விட்ட, சவால் விடுறதுக்கு முன்னாடி யார்கிட்ட விடுறோம் என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு பேசணும். தானா போட்டியில் கில்லி மாதிரி விளையாண்டு ஜெயிச்சிருவா, ஆனால் நீ எப்படி யோசிச்சு பாருமா, உன்னால் எதை அடிப்படையில் இப்படியெல்லாம் நீ முடிவெடுத்தன்னு தெரியல. ஆனால் இந்த ரகுராமுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றி தான் பழக்கம். என்ன என் பொண்ணும் சரி நானும் சரி உன்னால் என்றைக்குமே நினச்சதை ஆசைப்பட்டு முடிக்கவே முடியாது. ஏன்னா நீ சவால் விட்டது என் பொண்ணோட விளையாட்டு திறமையை பற்றி, அது என்ன ஏதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா கிட்டக்க இருந்து பார்த்தவன் நான். அப்படி இருக்கும்போது ஃபஸ்ட்டு எடுத்த உடனே அவளோட செயல்பாட்டு எனக்கே கொஞ்சம் குழப்ப நிலைமையில இருந்துச்சு. அதுக்கு பின்னாடி நீ என்னென்னலாம் சதி பண்ணியிருந்தேன்னு எனக்கு தெரியல. ஆனால் கடைசியில் என் பொண்ணு யாருங்கிறத உனக்கு மட்டும் இல்லை, இங்கே இருக்கிற எல்லாருக்கும் வந்து நிரூபித்து காட்டிட்டா. உன்னால் என்ன செய்ய முடியும்? நீயும் என்னென்னமோ பண்ணி பார்க்குற, உன்னால் எதுவுமே வந்து பண்ண முடியலன்னு சொன்னோன்னே, சார் இந்த அகாடமிக்கு உங்களால் ஏகப்பட்ட பெருமையெல்லாம் கிடச்சிருக்குன்னு அந்த இடத்துல இன்டர்வியூ கொடுக்கறதுக்காக வராங்க ஏகப்பட்ட பேர். சரி எனக்கு நிறைய வேலை இருக்குது, பொறுப்பெல்லாம் வேறு இருக்குது பெரியப்பா, அதெல்லாம் என்ன ஏதுன்னு பாருங்கள், இவங்க கிட்ட நாங்கள் பேசிக்கிறோன்னு சொன்னோன்னே, இது போதுமா, அண்ணனுக்கு எவ்வளோ பெரிய பொறுப்பெல்லாம் இருக்குது, அதெல்லாம் நீ வாங்கிக்கணும்னு ஆசைப்பட்ற, இதெல்லாம் நடக்குமான்னு சிவராமன் வந்து நக்கல் அடித்து பேசினோன்னே வேக வேகமாக இவங்க மாட்டுக்கு போகிறாங்க. என்ன ஆச்சுன்னு கார்த்தி வந்து கேட்குறாங்க. என்ன ஆச்சா, எல்லாமே அவளுக்கு சாதகமாக நடந்துருச்சு, எப்படிப்பா எப்படி இதெல்லாம் நடந்துருச்சுன்னு கார்த்தி வந்து கேட்கும்போது நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்கிறாங்க ஒன்று ஒன்றா. இதை கேட்ட உடனே அவங்களாலே வந்து ஜீரணிக்க முடியல. என்னப்பா அது எவ்வளோ பெரிய விஷயத்த வந்து சொன்னேன், ஆனால் கடைசி நேரத்தில் அந்த பொண்ணு விளாடாமல் இப்படியெல்லாம் ஆயிடுச்சேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறது, அவங்க பக்கம் சாமியே வந்து நிற்கிது, நம்மளால் எதையுமே வந்து யோசிக்க கூட முடியலன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே அப்படியே இருக்காங்க. திருப்பியும் அத்தை ரூம்குள்ளேயே வந்து போயிட்டாங்களே, இனிமேட்டு அவங்கள எப்படி தான் மீட்டெடுக்க போகிறோம்னு தெரியலங்கிற மாதிரி யோசிக்கிற மாதிரி காட்டி இந்த எபிசோட அருமையாக மாதம் வந்து முடிச்சிருக்காங்க. எப்படியோ ரகுராம் மனசில் தனா வந்து இடம் பிடிச்சிட்டான்னு சந்தோஷமாக வந்து யோசிக்கிறாங்க. நம்ம ஜானகிலேருந்து எல்லாரும் இந்த சந்தோஷத்தோடைய தனாவையும் கதிரையும் நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டா நல்லா இருக்கும்னு திங்க் பண்ணுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.